இந்தியாவினுடைய டாப் பத்து பணக்கார மாநிலங்கள் லிஸ்டில் தமிழ்நாடும் இணைந்துள்ளது. எத்தனாவது இடம் பிடித்துள்ளது என்பதை நாம் இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். அப்படிதான் முதலாவதாக Maharashtra. இந்தியாவினுடைய பணக்கார மாநிலத்தில் Maharashtra முதலிடத்தில் உள்ளது. இந்த மாநிலத்தின் தலைநகரமான மும்பை நாட்டின் பொருளாதார தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் இதன் ஜிஎஸ்டிபி அதாவது கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் முப்பத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது லட்சம் கோடி. இந்தியாவினுடைய முக்கிய நிறுவனங்கள் இங்குதான் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கு அடுத்தபட்சமாக தமிழ்நாடு. இந்தியாவினுடைய இரண்டாவது பணக்கார மாநிலம் தமிழ்நாடு. இதன் ஜிஎஸ்டிபி இருபத்தி எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடி. தமிழ்நாடு ஜவுளி வர்த்தகம் மற்றும் ஆடை தொழிலுக்காக நன்கு அறியப்படுகிறது. மூன்றாவதாக குஜராத். இதன் ஜிஎஸ்டிபி இருபத்தி எட்டு புள்ளி மூணு லட்சம் கோடியுடன் இந்தியாவின் மூன்றாவது பணக்கார மாநிலமாக குஜராத் இடம் பிடித்துள்ளது. புகையிலை, பருத்தி, தும் ஆடைகள் மற்றும் பாதாம் போன்ற உற்பத்தியில் குஜராத் முக்கிய பங்கும் வகிக்கிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக கர்நாடகா. இந்தியாவினுடைய பணக்கார மாநிலத்தில் கர்நாடகா நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. இதன் ஜிஎஸ்டிபி இருபத்தி ஐந்து லட்சம் கோடி. பெங்களூர் இந்த மாநிலத்தின் தலைநகரம். இங்கு இருக்கும் ஐடி நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் அதிகரித்து பொருளாதாரம் வளர உதவுகிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக உத்தரப்பிரதேசம். இதன் ஜிஎஸ்டிபி இருபத்தி நான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடியுடன் உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் ஐந்தாவது பணக்கார மாநிலமாக இடம் பிடித்துள்ளது. கைவினைப் பொருட்கள் மற்றும் விவசாயம் ஆகியவை இந்த மாநிலத்தின் முக்கிய வருமானம் ஆகும். அதுக்கு அடுத்தபட்சமாக மேற்கு வங்காளம். ஜிஎஸ்டிபி இங்கு பதினேழு புள்ளி பத்தொன்பது லட்சம் கோடியுடன் இந்தியாவது ஆறாவது பணக்கார மாநிலமாக மேற்கு வங்காளம் இடம் பிடித்துள்ளது. மாநிலத்தின் பொருளாதாரம் முக்கியமான விவசாயம் மற்றும் நடுத்தர அளவிலான தொழில்துறையை அடிப்படையாக கொண்டது. அதுக்கு அடுத்தபட்சமாக ராஜஸ்தான். இந்தியாவின் ஏழாவது பணக்கார மாநிலமாக ராஜஸ்தான் ஜிஎஸ்டிபி பதினைந்து புள்ளி ஜீரோ ஏழு லட்சம் கோடி. கனிம வளம் நிறைந்த மாநிலம் இது. இது இந்தியாவில் இரண்டாவது பெரிய சிமெண்ட் உற்பத்தி செய்யும் மாநிலமாகும். அதுக்கு அடுத்தபட்சமாக ஆந்திர பிரதேசம். இந்தியாவின் எட்டாவது பணக்கார மாநிலம் ஆந்திர பிரதேசம். ஜிஎஸ்டிபி இங்கு பதினான்கு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் கோடி. இங்கு பொருளாதாரம் முக்கியமாக விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. அதுக்கு அடுத்தபட்சமாக தெலுங்கானா. இந்தியாவின் ஒன்பதாவது பணக்கார மாநிலம் தெலுங்கானா. இங்கு ஜிஎஸ்டிபி பதினான்கு லட்சம் கோடி. இந்தியாவின் ஐடி ஏற்றுமதியில் முதன்மையான மாநிலங்களில் இதுவும் ஒன்றாகும். அதுக்கு அடுத்தபட்சமாக மத்திய பிரதேசம். இந்தியாவின் பத்தாவது பணக்கார மாநிலம் மத்திய பிரதேசம். இங்கு ஜிஎஸ்டிபி பதிமூன்று புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் கோடி. நாட்டிலேயே வைரம் உற்பத்தி செய்யும் ஒரே மாநிலம் இதுவாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.